ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் சுக்கிரனுக்கு வரைக்கும் முடக்கு பார்த்துட்டோம். இப்போ சனி பகவானுடைய முடக்கு அப்படிங்கிற விஷயம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். இதில் பொதுவான விதிகளோடையும் லக்னங்களோடையும் பொருத்தி பலவிதமான டைரக்ஷனில் இந்த சனி பகவானுடைய முடக்கு பொதுவான நிலைமையில் பார்க்காம பலவிதமான கூர்மையான பார்வையை இதில் போடணும். அப்போ மட்டும்தான் இதுக்கான விஷயங்களை ரீச் பண்ண முடியும். ஏன்னா இது கர்மாவின் காரகனாகவே அவர் வராரு ஒரு விதத்தில், ஆயுள் காரகனாக வராரு ஒரு விதத்தில். அதே அந்த சனி பகவானுக்கு பல விஷயங்கள், தொழில் சார்ந்தவங்களுடைய உழைப்பு, அதில் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்கள், அல்லது இது சிம்ம கடக லக்னங்களுக்கு ஒரு மாதிரியான பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு லெவலு, அப்புறம் இது லாபங்கிற விஷயமெல்லாம் விருச்சிகத்துக்கு வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஷபத்துக்கு அப்படின்னு பாவக சக்கரத்தை வைத்தும் பார்க்கணும், இந்த காரகத்துவத்தையும் சனி பகவானுடைய விதத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறது இதிலோட இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். தொழில் ரீதியாக முன்னேறுவதில் அதோடு ஒத்துழைப்பு கூடிய தொழிலாளிகள் சரியானபடி ஒத்துழைப்பதில் கடுமையான நிலைமையை இந்த முடக்கு தரும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடியது. பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள்லேருந்து எத்தனையோ விஷயங்கள் செய்கிறவங்க, பெரும் நண்பர்களோட வட்டத்தில் இருக்கிறவங்கலேருந்து எல்லாருமே இதாக இருக்குது. அதில் என்ன அப்படின்னீங்கன்னா, எங்கே இதில் இன்னொரு காரணம் சொல்லுவாங்க, இந்த 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, 6ஆம் இடத்துல இருக்கிறது, 11ஆம் இடத்துல இருக்கிற சிறப்பு அப்படின்னு. அதெல்லாம் வந்து நம்ம மறுக்கலை. அப்படிப்பட்ட பொது விதிகள் இருந்தாலும் கூட அங்கே எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய முடக்கு அப்படிங்கிற விஷயம், முடக்காதிபதியாக இருக்கக்கூடியவர் என்ன மாதிரி நிலைமையில் இருக்காருங்கிறதை மிக தீவிரமாக தெளிவாக ஆராயணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உண்டு. ஜாதகத்தை பொறுத்தளவு இந்த சனி பகவான் முடக்கு மட்டும் இன்னும் ஆழமான நிலைமையில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்களே கூட பொது விதிகளுக்கே கூட 10-20% கூட எவ்வளோ தூரம் சரியாக வருங்கிறதே ஒரு சந்தேகம்தான் அப்படிங்கிற அளவில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் முதல் கொண்டு எல்லாமே கணக்கில் எடுத்து பார்க்கணும். பல்வேறு கோணங்கள் அதை ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை சனி பகவானுக்கு மட்டும் அதிகமாக உண்டு. ஏன்னா அவருக்கு பல கர்மாக்கள் உண்டு. அந்த கர்மா என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கூட, அதில் ஏன் முடங்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கூட அவருடைய அந்த விஷயம் பேசும். அது என்ன மாதிரியான கர்மாவை கொண்டு இருக்கிறது, அது ஏன் இந்த ஜாதகத்தின் மீது அது கவிழ்க்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும், சனி பகவான் கவிழ்க்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் ஆராய்வதற்கு கூட அந்த முடக்குங்கிற விஷயமும் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜாதகத்தில் முக்கியம்தான். ஆனாலும் இந்த சனி பகவான் முடக்கு ரொம்பவே பெரிய அளவுக்கு ஆய்வுக்குள்ளே உட்படுத்த வேண்டியது இருக்குது. நிறைய ஜாதகங்களை கடந்து வரும்போது இதில் ரொம்ப பெருசாக பாதிக்கப்படுற, தொழில் ரீதியாக பாதிக்கப்படுறாங்க, லாபம் பாதிக்கப்படுது. ஒவ்வொரு லக்னத்துக்கு இப்போ மேசத்துக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதே மாதிரி ரிஷபத்துக்கு ஒரு மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா குலதெய்வ அருள் கிடைக்காதவங்க ஒருத்தருக்கு இருக்காங்க, தொழில் ரீதியாக அடிபட்டுறாங்க அவங்களே குலதெய்வ அருள் இல்லாமல். அதே மாதிரி அடுத்த தலைமுறை விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வேறு மாதிரி அதை திசை திருப்பிடுது. அவங்களுக்கு அது பெரிய அளவில் அப்பாவை ஏதாவது ஒரு விதத்தில் தொந்தரவு பண்ணுது. இப்படியெல்லாம் வந்து காரகத்துவத்தில் சூரியன் தானே அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் காரகத்துவத்தில் பாவகத்துவம் வந்து ஒன்பதாம் பாவம் தர்ம கர்மாதிபதி யோகமெல்லாம் செய்யக்கூடியவரை அவராக இருக்கிறப்போ அந்த ரெண்டும் கூட இப்போ சரியானபடி இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அல்லது தொழிலாளிகள் வேலை பிரச்சனைகள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறது, அதில் வந்து வளர்ச்சி இல்லாத ஒரு நிலைமை கொடுக்கறது மாதிரியான விஷயங்கள், அல்லது முக்கியமாக நல்ல மேலே ஆர்டர்களாக குமியும், நல்ல மேலே வந்துடுவாருங்கிற நம்பிக்கை வரும்போது அந்த இடத்துல ஒரு பிரச்சனைக்குள்ளாகி அதை சமாளிக்க முடியாமல் பெரும் மன உளைச்சலுக்குள்ளாகிறதுங்கிறது விஷயமெல்லாம் வருது. மிதுனத்துக்கும் அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையும் சரி, குலதெய்வ அருளும் சரி, தந்தையின் மூலமாக வரக்கூடிய விஷயங்களும் சரி, அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களை அனுபவிக்கிறதும் சரி, இந்த முடக்கு வந்து கடுமையான நிலைமை கொடுக்குறது. அல்லது அது குடும்ப வாழ்க்கைக்குள் போனதுக்கப்புறம் அந்த மாதிரியான வேலைகள் அதிகமாக செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி நம்ம கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட 7ஆம் அதிபதியும் ஒன்று, 8ஆம் அதிபதினு ஒன்று, 6ஆம் அதிபதினு ஒன்று, 2 விஷயம் 3 விஷயம் தருது. அந்த இடங்களுக்கான கடன், நோய், வம்பு, வழக்கு, அதே மாதிரி இதுகளிலிருந்து எல்லா விஷயத்தையும் கோர்ட்டு கேஸுகளில் பரம்பரை சொத்தின் மேலே இருக்கக்கூடிய லெவலில் இருக்கக்கூடியது, அல்லது வாங்கின கடனுக்காக சிக்கிறது, அல்லது வந்து இதில் இது சம்மந்தமான வழக்கு வேறு வழக்குகளில் போய் டிவோர்ஸ் அந்த மாதிரியான வழக்குகளில் போயிடுறது, குடும்பத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த மாதிரியான வழக்குகள் வந்து குடும்பம் வந்து சிரமத்துக்கு ஆளாகிறது, அதன் மூலமாக தொழிலை கவனிக்க முடியாமல் போகிறது, அந்த தொழிலை கவனிக்க முடியாமல் போகிறதுனால வரக்கூடிய மன உளைச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கூட நிறைய இடங்களில் நம்ம பார்க்குறோம். அதனால் வரக்கூடிய துயரங்களை தருது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப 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 பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது அவங்க மட்டுமே அல்ல, அந்த லக்னத்தார் மட்டும் இல்லை, அவங்களுக்கு வர பார்ட்னர்களும் அதனால, அதாவது சமுதாயத்தில் இருக்கிறவங்க, சமுதாயத்திலோட பயணிக்கிறவங்க கூட இதில் பெரும்பாலும் அவங்களும் மன உளைச்சலை ஆயிடுறாங்க, இவங்களும் மன உளைச்சல் ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் அந்த கம்யூனிகேஷன் சரியாக போக முடியாமல் போகிறது அது கூட அங்கே நடக்குது அந்த ரெண்டு லக்னங்களுக்கு. அதே மாதிரி நல்ல கம்யூனிகேஷன் இருக்கிறவங்க, சமாளிக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கன்னியா லக்னம் சொல்லலாம். அந்த கன்னியா லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் இல்லை கடனோ அல்லது பூர்வீகமோ அல்லது குழந்தைகள்னாலேயோ வரக்கூடிய பிரச்சனைகளை தந்து அது இதுதான் காரணம் கண்டுபிடிக்க முடியாமல் பல கோணங்களில் பல விதத்தில் ஆய்வு பண்ணி, ஆய்வு பண்ணி எல்லாமும் சரி பண்ணிட்டேன் சார் அப்படி இப்படின்னு சொல்லும்போது ஃபைனல் ஏஜில் ஒரு சின்ன முடிச்சு இருக்கும். அது முடக்கு தான் அப்படிங்கிறதே தெரியாத ஒரு சூழ்நிலையோ, அல்லது அந்த முடக்கை நீக்குவதற்கான ஒரு கோயில் தெரியாத நிலையோ, அல்லது வந்து அந்த இதில் போய் வந்ததுக்கப்புறம் கூட என்னால் சரி பண்ண முடியல. ஏன்னா இதில் இந்த சனி பகவானுடைய இது மட்டும் கர்மகாரகனாக இருக்கணும். அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுல சில நேரங்களில் அவர் எவ்வளவு நீதிமானோ அதே மாதிரி கடுமையானவராகவும் சில நேரங்கள் இருக்கார். அது யாருக்கு என்ன பாகுபாடு அதெல்லாம் கிடையாது. இதுவே மகர லக்னம் கும்ப லக்னத்துக்கு கூட இதில் பாகுபாடு இல்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட தன்னோட லக்னம் லக்னாதிபதியே போட்டு புரட்டி எடுக்கிறதெல்லாம் உண்டுங்கிற மாதிரியெல்லாம் ஒரு விஷயமெல்லாம் இருக்குது. கன்னிக்குவியலிருந்து பேசிட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்படியெல்லாம் வந்து முடக்கு இருக்கிறத மட்டும் இல்லை, அதில் சில நேரங்களில் ஜாதகத்தில் வேறு அமைப்புகளை கூட சேர்ந்துடும். இதுக்கு பார்த்திங்கன்னா மேலோட்டமாக பார்க்கும்போது அதில் ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்ருவாங்க. அல்லது கோச்சாரத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்லி சொல்லி விட்ருவாங்க. அது சரி பண்ணாமல் அல்லது இப்படி முடக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லி போய் வந்து கூட அதில் நீங்காமையோ இருக்கிறதுக்கு கர்மாவின் டென்சிட்டி பொறுத்து பல்வேறு விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்குது. அதில் அப்படி அது எந்த இடம் என்ன விவரம் அப்படின்னெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து 3 கோயில் 4 கோயிலெல்லாம் கூட கொடுத்தா தான் அல்லது வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் அதைய வெளியே வர முடியாத ஒரு நிலமையில தான் அதை பெரும்பாலும் அது ஜாதகமாக அது பேசவே செய்யுது. அது அந்த அந்த இந்த முடக்கு மட்டும் கொஞ்சம் வலுவாகவே பேச செய்யுது அப்படி நம்ம பார்க்குறோம். இதில் வெற்றி வெற்றி வருவதற்கே கூட கால அவகாசம் எடுக்குது. இது எவ்வளோ சுலோவாக அவ்வளோ சுலபத்தில் விட்டுட்டு வெளியே வந்துடுறது முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இது இருக்குது. ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கூட சில பேர்த்துக்கெல்லாம் ஒரு வருஷம் கூட ரிலீஸ் ஆகிறதுல பயங்கரமாக போராட வேண்டியதாகிடுது. அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இருக்குது. அதில் திசாபுத்தி காலகட்டங்களால் நடக்கும்போது ரொம்பவே திணறி போயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்குது. துலாமத்துக்கும் இந்த விஷயம் இது வந்து இதெல்லாம் சொன்னது துலாமுக்கும் உண்டு. ஏன் அப்படின்னா அது தொழில், தைரியம், இது லைஃப் பார்ட்னர் இது எல்லாம் சேர்ந்த ஒரு இட காலச்சக்கரத்துக்கு தைரியமான விஷயம், அவருக்கு உச்சமாகக்கூடிய இடம் அதெல்லாம் இல்லாமல் போய் அவங்க வீடு, அது தாயார், அதே மாதிரி குழந்தைங்க, இந்த மாதிரி பல அதாவது என்ன சொல்கிறது, அங்கங்கே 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 சின்ன சின்ன பிட்டுகளை ஒரு சின்ன சின்னதாக ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக மேலே மேலே வச்சுட்ரும். அதன் மூலமாக ஒரு கர்மாவை இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே அந்த ஜாதகத்தை ரொம்ப டைம் எடுத்து ஆய்வு பண்ணால் தான் அந்த கர்மா என்ன, ஏன் இவ்வளோ தூரம் சோர்வடைய வைக்கிது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கூட துலாம் லக்னம் சில பேர்த்துக்கு தொழிலில் பெரிய முடக்கு மட்டும் இல்லை, இந்த குழந்தைகள் வரைக்கும் ஏன் இப்படி பாதிக்குது, என்ன தான் காரணங்க, என்னங்க தான் பெரியும் பண்ணாங்க அல்லது அதுன்னு எதையாவது சொல்லிடுறாங்க, ஆனால் வந்து அது சரியாக மாட்டேங்குன்னு சொல்கிறதெல்லாம் நாம் வந்து பார்க்குறோம். இதே மாதிரி விருட்சக லக்னத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய முயற்சிகள், வாங்கக்கூடிய இடங்கள், அந்த வாங்கின இடத்துல வரக்கூடிய வில்லங்கங்கள், அந்த பாதையில் வரக்கூடிய சாக்கடைகள், அந்த சாக்கடைகள் மூலமாக போகக்கூடிய தண்ணீர் அடைச்சி அந்த மாதிரியான பிரச்சனைகளை கூட இதில் பண்ணிடுறாங்க. வழித்தடத்தில் பிரச்சனைகள், அதே மாதிரி அழுக்கு துணிகள் அதை குறுக்கு காய போடுறது, அது மாதிரியான குறுக்கு கட்டி இது பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இதுகெல்லாம் வந்து பொதுவாக எல்லா லக்னங்களுக்குமே கூட வழித்தடத்தில் கொஞ்சம் இது பண்ணு விருச்சகத்துக்கு அதிகப்படியாக வேகத்தை கொடுக்கும். அந்த மாதிரி அதிகப்படியான டென்ஷனு, அதன் மூலமாக இது நம்மளுடைய வலி வேதனையை அதிகப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்குது. இடம் வீடு சார்ந்த, வண்டி சார்ந்த, வாகனம் சார்ந்தது, அல்லது வந்து தாயாரின் உடல்நிலையில் கை வைக்கிறது அப்படிங்கிறது, அதற்கான விஷயங்கள். வண்டி வாகனங்களில் செலுத்தும் போது விபத்துகள் உருவாக்கி அதன் மூலமாக மன உளைச்சல் உருவாக்குறது, ஒரே இடத்தில் முடக்கி போடுவது மாதிரியான விஷயங்கள் நடந்துடுறது, அப்படியெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் வந்து நடந்துடுது. தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா தன வரவுகளையும் அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைக்குள்ளேயும் மீனம் தனுசு ரெண்டுக்குமே வந்து அயன சயன சுகம், நிம்மதியான நிலமை, அது சார்ந்த ஒரு போராட்டம், இது எல்லாத்துக்குமே அதிகப்படியாக தனுசுக்குள்ளே வந்து இன்றைக்கி அந்த பொருளாதாரத்தை வளர்ச்சிக்கான கருவூல ராசியை கூட இந்த சனி பகவான் முடக்கம் கடுமையாக பாதிக்குது. அவங்க வந்து அவங்க பேசுகிற சொல் எல்லாமே நல்ல விதமான ஒரு சரியான பாதையில் போயிட்டுருப்பாங்க. ஆனால் இதில் எதுவுமே ஒத்துழைப்பு இல்லாத அல்லது பெரியவங்க யாருனாலாவது வாக்கு பிரச்சனையினாலேயோ வேறு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாலேயோ அது கடுமையான முடக்கத்துக்குள்ளாகுதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அதை முடக்கு நீக்கிறது வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது இந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய முயற்சிகளில் முடக்கி வச்சுறது, அந்த பயணத்துக்காக போய் அந்த இதுலேயே முயற்சிகள் எடுத்து அதை ஜெயிக்க முடியாமல் போயிடுறது, இந்த கோயில் குளங்களுக்கு போகும்போது கூட சரியானபடி ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் கூட நடக்குது. அதே மாதிரி மீனத்துக்கு வந்து பெரும்பகுதி அயன சயனமும் அதே மாதிரி டிவோர்ஸ்க்கான விஷயங்கள் சிலதெல்லாம் வந்து இந்த 11ஆம் இடத்துக்கு தேவையான விஷயங்கள் அபிலாசைகள் நிறைவேறாத தன்மையும் ஒன்று சேர்ந்துக்குது, அது மாதிரியும் ஒன்று இருக்குது. அல்லது இவருனால வந்து எந்த விதத்தையும் இது பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதுவும் ஒரு பெரிய நிலைமை தான். அல்லது 11ஆம் இடத்தில் அவர் ஆட்சியாக இருந்து கூட முடங்கிறது ஒரு சில ஜாதகங்கள் பார்க்குறோம். அப்படி இருக்கிறவங்களும் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அவங்க என்னென்னு பலன்னு சொன்னாங்க, இப்படி தான் இருந்துச்சு சார், 11ஆம் இடம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சார், அந்த திசைன்னு சும்மாவே வந்து நம்மளுக்கு சரியில்லாமல் இருக்குன்னெல்லாம் சொல்கிறது கேட்குறோம். இதெல்லாம் ஒவ்வொன்றையும் தனித்தனி ஜாதகங்கள் பார்க்கணும். சனி பகவானுடைய மொத்த முடக்கத்தையும் ஒரே இதுக்குள்ள பண்ணுறதுங்கிறது முடியாது. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், மொத்தத்தையும் சொல்வதுங்கிற முடியவே முடியாது. காரணம் என்னென்னா, அது கர்மாவை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை சிம்டம் காட்டக்கூடிய, அது எதனாலேன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் அந்த ஜாதகத்தில் பல்வேறு இருக்குது. அதில் நம்ம சொல்லியிருக்கிற ஏற்கனவே 100 வீடியோ பக்கம் போடு இருக்கும், இப்போ 90 வீடியோ பக்கம் போட்டிருக்கிறோம். அதில் சொல்லியிருக்கிற எத்தனை விஷயங்கள் உண்டோ அதில் ஒரு பகுதி எல்லாமே இதோடு சேர்ந்துருக்கும், இந்த சனி பகவானோடையும் சேர்ந்துருக்கும். அந்த விஷயத்தை ஆய்வு பண்ணுவது, அந்த விஷயத்தை முடக்காக அவரே வருவது, ரெண்டும் அவயோக வருவது. அதே மாதிரி அவரே வந்து பல பல்வேறு இடங்கள் பார்வைகள், சேர்க்கைகள், சாரங்கள் பல விஷயங்கள் சொல்லுவார். அந்த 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 பல விஷயங்கள் பேசக்கூடியவர் முடக்காதிபதியாகவும் வருவது அவ்வளவு சரியான ஒரு நிலை அல்ல எந்த ஜாதகத்திலும். அதனால் அதை மிக கவனமாக கையாள வேண்டும். ஜோதிடர்கள் கூட சிலர் பார்த்துட்டு இருக்கீங்க தெரியும். மகிழ்ச்சியோடு தான் இதை சொல்கிறேன். ஆய்வை தெளிவாக செய்யுங்கள். நம்ம நிறைவே செஞ்சுருக்கோம் நம்புகிறோம். மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமானால் கமெண்ட்டில் போடுங்க. இதோடு முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.